வணக்கம். Makkal ullam YouTube channel சார்பாக உங்களில் ஒருவன். இன்றைக்கி என்ன டாபிக்னா, இந்த பதவி ஆசை இருக்குது பார்த்தீங்களா, அது மனுஷனை என்னெல்லாம் படுத்துது பாருங்கள். ஒரு ஆளுக்கு நியூவாக ஒரு ஆள் வர்றதுங்களுக்கு சான்ஸ் கொடுக்கவே கொடுக்காது அந்த பதவி ஆசை. இப்போது இரண்டு கட்சிகளும் ஆண்டாங்க, நல்லா அருமையாக ஆண்டாங்க. பட்டு எம்ஜிஆர் வந்து ஆண்டார், ஜெயலலிதா ஆண்டாங்க, அவங்கெல்லாம் ஆண்டுட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அதாவது நெத்தியில் என்ன எழுதியிருக்கோ அதான் நடக்கும். இப்போ நம்ம எடப்பாடி அவர்கள் வந்து சிஎம் வருவார்னு யாரும் எதிர்பார்க்கல. அவர் பை லக், அது அந்த லக்கில் அவர் சிஎம்மாக வந்தாங்க. சசிகலா மேடம் தான் அவருக்கு அந்த பதவி கொடுத்தாங்க. பட் இருந்தாலும் அவர் அந்த பதவியில் இருந்துட்டு அந்த மேடம் வந்தோடனே அவங்கள போய் பார்க்கவே இல்லை. ஏன், என்ன ரீசன்? அவர் சாதாரண மனுஷன் தான் போயிருப்பார், அவர் சிஎம்மாக இருந்தார். அதாவது யார் அந்த சிஎம் பதவி வாங்கினா கொடுத்தாங்கன்றது அவருக்கு நினைவில் வைத்துக்கொள்கிற அளவுக்கு முடியாத ஒரு பதவி ஆயிடுச்சு அந்த சிஎம் பதவி. அது மாதிரி அந்த பதவியிலே இருந்தவங்க மறுபடியும் அதிலே இருக்கணும் அதிலே இருக்கணும் ஆசைப்படுவாங்க. அதை விட்டு கொடுத்துட்டு வேறு யாராச்சும் நம்ம இருக்கட்டும், நம்ம அட்வைசராக இருப்போம் அப்படின்னு இருக்க மாட்டாங்க. திரு செங்கோட்டையன் அவர் பாருங்கள், அவர் வந்து எம்ஜிஆர் கிட்டே இருந்தார், நம்பிக்கையாக இருந்தார். அப்புறம் சிஎம் அந்த ஜெயலலிதா மேடம்கிட்ட இருந்தார், நம்பிக்கையாக இருந்தார். அப்படியே இருந்துட்டு வந்தார் பாருங்கள். அவர் என்னாச்சுன்னா, நம்ம வந்து எல்லாரையும் வளர்த்து விடுவோம் சொல்லிட்டு புதிய கட்சி ஆரம்பித்த விஜய்கிட்ட வந்துட்டார். ஏன் அவர் அந்த சிஎம் பதவிக்கு ஆசைப்படல பார்த்தீங்களா? அது மாதிரி சில பேர் தூக்கி விடுவாங்க. அநேகமாக அவர் வந்தாக்கா நம்ம இவர் இருக்கார்ல விஜய் அவர்கள் வந்து அவருக்கு நிதியமைச்சர் பதவி தருவார்னு நினைக்கிறேன். எனக்கு ஒரு நம்பிக்கை. அது மாதிரி அந்த பதவிங்கிறது இப்போ விஜய் கூட இப்போ நான் நார்மல் மனுஷனாக இருக்கார். அந்த பதவியில் போயிட்ட உடனே அவர் மாறிடுவாரான்னு தெரியல. மாறக்கூடாது, ஏன்னா மக்கள் அந்தளவுக்கு அவர் மேலே பற்று வச்சுருக்காங்க. அந்த 41 பேர் இழந்த நிகழ்ச்சி அவர் மனசு விட்டு இன்னும் விலகலை. அரசியல்லாம் என்ன நடக்குது பாருங்கள். இவர் ஒரு அப்பாவி மனுஷன், அவங்கள வர வச்சு போய் அவங்களோட உட்காந்து கண் கலங்கி அவங்களோட ஆறுதலாக பேசியிருக்காரு. இப்பேற்பட்ட ஒரு மனுஷனை வந்து இன்றைக்கி சில பேர் இவ்வளோ நாள் சைலண்டாக இருந்துட்டு பேசுகிறாங்க. பதவி தாங்க, அந்த பதவியில் என்ன இருக்குன்னு தெரியல. எலெக்ஷனை நின்னவங்களே திருப்பி நிற்கிறாங்க, மந்திரியாக இருந்தவங்களே மறுபடியும் நிற்கிறாங்க, வேணாம் ஒதுங்கிட்டு வரமாட்டாங்க. எம்எல்ஏ இருந்தால் மறுபடியும் நிற்கிறாங்க, அடுத்தவங்களுக்கு வாய்ப்பு கொடுப்போன்னு கிடையாது. அதான் பதவி படுத்தும் பாடும்பாங்க இல்லையா, அதுதான். அந்த பதவியில் என்ன இருக்குன்னு தெரியலங்க. அதை விட்டு கொடுத்துட்டு வெளியில் வாங்க, ஹாப்பியாக இருங்க, ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸோடு என்ஜாய் பண்ணுங்கள். அந்த பதவியிலேயே இருந்துட்டு அப்படியே போயிடுறாங்க நிறைய பேர். நன்றி. ஆனால் எம்ஜிஆர் மாதிரி காமராஜர் மாதிரி ஆட்சி செய்கிறதுக்கு ஒரு ஆள் கிடைக்கல. இதை இறைவன் புதுசாக ஒருத்தரை கொடுத்துருக்காரு, திரு விஜய் என்பவரை. கண்டிப்பாக அவர் நல்லது செய்வார்னு நினைக்கிறேன். மக்களே, வந்துடுச்சு நமது முதலமைச்சரை தேர்ந்தெடுக்கக்கூடிய நாள் வந்துடுச்சு. ஏப்ரல் ஃபஸ்ட் வீக்கில் எலெக்ஷன் சொல்கிறாங்க. சிந்தித்து செயல்படுங்கள். சமூக ஆர்வலர் என்ற அடிப்படையில் என்னுடைய கருத்து. வாழ்க வளமுடன். நன்றி.